மீன் குழம்பு சுவையில் வாழைக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். அட்டகாசமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் வந்து என்னோடய எஃப்எம் சமையலில் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வாழைக்காய் கார குழம்புக்கு நான் என்னென்ன சேர்த்துருக்கேன், என்னென்ன செய்கிறேன்னு கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். லைக்கை போட்டுடுங்க. இப்போ வந்து வாழைக்காய் 2 எடுத்திருக்கேன். நீங்கள் மீன் மாதிரி கூட நீங்கள் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி கூட அந்த மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நான் வந்து மோர்லேயோ தண்ணியிலையோ எதுலேயோ கருக்காமல் இருக்கும். அப்புறம் வந்து நல்லா வடிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு மசாலா போடுறேன். தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப போட வேணாம். உப்பு வந்து சால்ட்டு உப்பு வந்து கொஞ்சமாக தேவையான அளவு, இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு போட்டால் போதும். அப்புறம் குழம்புக்கு வந்து பார்த்துட்டு நம்ம போடலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் பெரட்டி வச்சுருவோம். என்னென்னா குழம்பு பொடியாக இருந்தாக்கா ஒரு 3/4 டீஸ்பூன் போடுங்க. தனி மிளகாய் தூளாக இருந்தால் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டு உப்பு கொஞ்சமாக சால்ட்டு உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது 1 மணி நேரம்லாம் ஊற வேணாம், ஒரு 10 நிமிஷம் ஊறுனா போதும். ஏன்னா இது பொரித்து எடுத்துகிட்டு தான் இந்த குழம்பு செய்ய போகிறோம். இதை நல்லா இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தேவையானவை வெங்காயம் பொடிசாக 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியமான தக்காளி. பூண்டு 1 பெரிய பூண்டாக வந்து 2 வந்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா நீங்கள் 2 கூட போட்டுக்கலாம், நான் வந்து ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். அப்புறம் வந்து குழம்பு பொடியாக இருந்தால் நான் மல்லித்தூள் வந்து மிளகு ஜீரகம் போட்ட மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், ஏன்னா நம்ம வாழைக்காயிலையும் போட்டிருக்கோம், அதனால் வந்து 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். புளி லெமன் சைஸுக்கு ஊற வச்சுக்கின்னு, ரொம்ப புளிப்பு தன்மையாக இருந்தால் லெமன் சைஸுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுன்னு. எப்படி நம்ம வத்தல் குழம்புலாம் செய்வோம் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மீன் குழம்பு எப்படி செய்வோம் அந்த மாதிரி டேஸ்ட்டு வந்து மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். யாராவது வந்து மீன் கறிலாம் சாப்பிடாதவங்க வந்து இந்த மாதிரி வாழைக்காய் குழம்பு செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து இந்த வாழைக்காவை வந்து எடுத்து பொரிச்சிருவோம். நல்லெண்ணெயில் தான் பொரிக்கணும். நீங்கள் குக்கிங் ஆயில் விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம், அது இல்லைன்னா நல்லெண்ணெயில் செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ வாழைக்காவை வந்து தனித்தனியாக போட்டு அந்த பெரட்டி அந்த நம்ம வந்து அது வந்து ரொம்ப வேக விடக்கூடாது, ரொம்ப மொறு மொறுன்னெலாம் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு பாதி பதமாக வந்து பொரித்து எடுத்துக்கணும். பொரித்து எடுத்துட்டு திருப்பி போட்டு நான் வந்து 2 இதாக போட்டேன். ஏன்னா வந்து கடாய் வந்து கொஞ்சம் வந்து அகலம் இல்லாத இருக்கிறதுனால, நீங்கள் கொஞ்சம் அகலமாக இருந்தால் ஒன்றா கூட போட்டுடலாம். அகலம் இல்லாதனால கொஞ்சம் பெரட்டி போட்டுருணும். கொஞ்சம் திருப்பி போட்டு ரொம்ப நேரம்லாம் விடாதீங்க. அரை பதமாக திருப்பி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் ஒரு 6 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துருங்க.
அவ்வளோ நேரம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ரொம்ப மொறு மொறுன்னெலாம் வேணாம். இது வந்து பொரித்து எடுக்கும் போது அந்த சுவை வந்து நல்லா மீன் குழம்பு எப்படி சாப்பிட்றோம் அந்த மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் பொரித்து எடுத்து அதே ஆயிலில் வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து பெரட்டி போட்டு அப்புறம் அந்த வாழைக்காயெல்லாம் எடுத்துட்டு அடுத்த வாழைக்காவையும் இதில் போட்டுடுவோம். இப்போ வந்து சில பேர் வந்து மீனெலாம் வந்து சாப்பிட மாட்டாங்க, மீன் இறால்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாழைக்காய் வந்து இதே மாதிரி மீன் குழம்பு சுவையில் செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க வந்து வேணும் திரும்பவும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த வாழைக்காய் வறுத்துட்டு நம்ம அந்த காரக்குழம்பு வைக்கும் போது அட்டகாசமாக இருக்கும். இந்த மழைக்காலங்களுக்கு வந்து ஏற்ற குழம்புனா இந்த குழம்ப சொல்லலாம். நல்லா சுள்ளுன்னு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது மாதிரி இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பு மட்டும் கொடுத்துறாதீங்க. புளிப்புன்னா வந்து நம்ம வத்தல் குழம்புக்கெலாம் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு புளிப்பு இருந்தால் போதும், ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. இப்போ வாழைக்காயெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அடுத்தது வந்து இந்த ஆயில்லையே வந்து கொஞ்சம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஜீரகம், பெருஞ்சீரகம் அரை அரை டீஸ்பூன் கொடுக்கணும். கொடுத்துட்டு கருவேப்பிலை கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதில் வந்து இதே ஆயிலில் வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம் இந்த மூணுத்தையும் நான் கொடுத்துருப்பேன். அதுக்கு கொடுக்கும்போது அதை நான் வீடியோ எடுக்கலை, அந்த ஜீரகம் கொடுக்கும்போது மட்டும்தான் தெரியுது. அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை கொடுத்து வெங்காயத்தை கொடுத்து நல்லா வதக்கிக்கின்னு இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி தான் வந்து கொண்டு வரணும். இந்த மசாலாலாம் இருக்கும், அந்த நம்ம எண்ணெயில் பொரிச்சோம்ல அந்த வாழைக்காய் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்துடும், பயப்பட வேணாம். அது எல்லாத்தையும் வந்து அடி பிடிச்ச மாதிரி இருக்குதுன்னு நினைக்க வேணாம். அடுப்பை வந்து கொஞ்சம் வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு செய்யுங்க. அடுத்தது பூண்டையும் கொடுத்துருவோம். பெருங்காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போடணும். அப்போ தான் வந்து அந்த வாசனையாக நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கு, அருமையாக இருக்கும். இந்த காரக்குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். நல்லா வதக்கி விட்டுட்டு பிறகு தக்காளி கொடுப்போம். தக்காளி கொடுத்துட்டு வெங்காயம் பூண்டுலாம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளியை கொடுக்கணும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் உப்பு வந்து பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் பிறகு வந்து உப்பு இருக்கா, காரம் புளிப்புலாம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வந்து நான் உப்பு போட்டுட்டேன். அப்புறம் பத்தலைன்னு கொஞ்சம் போட்டிருப்பேன். இப்போ தக்காளியை கொடுத்துட்டு நல்லா வதக்கிக்கின்னு இந்த உப்பு போடும்போது அந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ மசாலாவை கொடுத்துருவோம். தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள்னால் குழம்பு பொடி, அப்புறம் வந்து மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து இதில் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து வாழைக்காலையும் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு புளி வந்து லெமன் சைஸுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க.
ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, ஆனால் புளிப்பாக இருக்குன்னு அந்த அளவுக்கு தான் காரக்குழம்பு வத்தல் குழம்புலாம் இருக்குன்னு. புளிக்குழம்பு கூட அப்படி தான் இருக்குன்னு. ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா அந்த குழம்பே வந்து டேஸ்ட்டே மாறிடும். இப்போ புளி கரைச்சலை ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா கரைச்சிருக்கேன். இப்போ ரெண்டாவது முறையும் நான் கரைச்சிக்கிறேன். நான் ஒரு 2.5 கப் அளவுக்கு புளி கரைச்சல் கரைச்சிக்கிட்டேன். இப்போ வாழைக்காவையும் அதிலே போட்டுடுவோம். நல்லா கொதி வந்துலாம் போட வேணாம். நம்ம புளி கரைக்கும் போதே வந்து இதை வறுத்துட்டோம். வறுத்த உடனே இந்த நம்ம புளி கரைச்சல்லே போடும் போது நல்லா வெந்து வந்துடும், குயிக்காகவே வெந்து வந்துடும். இப்போ வந்து அதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ புளி கரைச்சலை நான் வந்து இன்னும் ஒரு டம்ளர் வந்து இதில் கலந்துருக்கேன். திக்காக தான் இருக்குன்னு காரக்குழம்பு, இந்த வத்தல் குழம்புலாம் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு தான் இருக்குன்னு. இப்போ புளிக்கரை ஒரு 2.25 கப்பு அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் நீங்கள் ஊற்றுறதா இருந்தால் ஊற்றிக்கங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். இதை நல்லா கொதி வந்து திக்னஸாக வந்துடும். நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம், நல்லா திக்னஸாக வரும். நல்லா வந்து திக்னஸாக கொதி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். வாழைக்காய் ஒன்று கூட உடையாது, உடையாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா வறுத்துருக்கோம் இல்லையா, உடையாது. நான் செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரியும் இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் உப்பு வந்து போட்டுக்கிட்டேன். இவ்வளோ போட்டால் போதும். போட்டுட்டு நான் வந்து கலந்து விட்டுட்டு இன்னும் வந்து அது கொஞ்சம் கொதி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இடையில கிளறி விடுறது. நம்ம வந்து வச்ச உடனேயே கொதி வந்தோடனே ஃபஸ்ட்டு கொதி, ரெண்டாவது கொதி வந்து ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணேன். அவ்வளோதாங்க. இது சூப்பராக இருக்கும். சாதத்தோடு சாப்பிடும் போது அட்டகாசமாக இருக்கும். இது வந்து செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு நீ உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். ஏன்னா கருவேப்பிலையை லாஸ்ட்டாக போட்டுடுவோம். போட்டு நல்லா கொதி வருது பாருங்கள், திக்னஸும் வரும். நீங்கள் அப்படி திக்னஸ் இல்லைன்னா தேங்காய் போட்டுக்கலாம். வத்தல் குழம்போ புளி குழம்போ தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒரு சின்ன டிப்ஸு, கடலை மாவோ அரிசி மாவோ ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து 1/4 கப்பில் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிட்டோன்னா திக்னஸ் கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா தேங்காய் ஊற்றிக்கலாம். நான் எதுவுமே ஊற்றலை. நல்லா கொதி வந்தாலே திக்னஸ் கிடச்சிருங்க. சூப்பரான வாழைக்காய் காரக்குழம்பு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.